பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரோமோவை பார்க்கலாம். பாக்கியா கவுன்சிலர்கிட்ட செழியன் மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குங்க சார்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. கவுன்சிலர் ரொம்ப கோபமா விரலை ஆட்டி அவன் ஜென்மத்துக்கும் வெளியவே வர முடியாது, அவன் இனி ஆயுசுக்கும் ஜெயில தான் கிடக்க போறான்னு சொல்றாரு. சார், அவன் வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க அப்படின்னு சொன்னதும் அவன் வாழ்க்கையை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்னு வெடுக்குன்னு தெனாவட்டா சொல்றாரு. நீங்க மந்திரி, முதலமைச்சர் இப்படி யார வேணும்னாலும் கூட்டிகிட்டு வாங்க, என்னை யாரும் ஒன்னும் பண்ணிட முடியாது, உங்க பையன் ஜென்மத்துக்கும் இனி ஜெயில தான் கிடக்க போறான்னு சொல்றாரு. கவுன்சிலர் அவங்கள இங்கிருந்து போங்கம்மான்னு துரத்துறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த கவுன்சிலரோட ஒய்ஃபும் அதான் போக சொல்றாரு இல்லையா, போங்கம்மான்னு விரட்டுறாங்க பாக்கியாவையும் செல்வியையும். பாக்கியா கவுன்சிலர் கிட்ட உள்ள பேசிட்டு இருக்கக்குள்ளேயே பெருமாள்ங்கிற ஒரு கட்சிக்காரர் உள்ள வர்றாரு. அவரு ஏதோ கேக்குறாரு. அதுக்கு கவுன்சிலர் சரியா பதில் சொல்லாம சும்மா பேசிட்டு இருக்காம வெளியே போன்னு சொல்றாரு. என்ன பதவி கைக்கு வந்ததும் இப்படித்தான் பேசுவியா நீ அப்படின்னு சொல்லி கோபமா கேட்டுக்கிட்டே வெளியே வர்றாரு அந்த பெருமாள்ங்கிறவரு. அப்படித்தான் வச்சுக்கோன்னு தெனாவட்டா பதில் சொல்றாரு கவுன்சிலரு.
இரு இரு, அமைச்சர் வந்தோடனே உன்னோட வண்டவாளத்தையெல்லாம் அவர்கிட்ட சொல்லி தண்டவாளம் ஏற்றிடுறேன், உன்னோட பதவியே வந்து இழக்க வைக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு போகிறாரு பெருமாள்.
பாக்கத்த பாருடான்னு சவால் விடுறாரு கவுன்சிலரு. இதையெல்லாம் வெளியே வாசப்படியில நின்னுகிட்டு இருக்கிற பாக்கியாவும் செல்வியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செல்வி சொல்றாங்க, இந்த ஆளு ஊர் பூரா எதிரிய சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு போல இருக்கு.
அதுக்கு பிறகு பாக்கியாவும் செல்வியும் ஜென்னி வீட்டுக்கு புறப்பட்டு போகிறாங்க.
ஜென்னியும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படியாவது செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோமான்னு சொன்னதும், இதேதான்ப்பா நேத்தும் சொன்னீங்க, செழியன் முழுசா ஒரு நாள் ஜெயில இருந்துட்டாருன்னு வேதனையா சொல்றாங்க ஜெனி. அப்ப பார்த்து பாக்கியா அங்க வர்றாங்க. ஜெனியும் அப்பாவும் பாக்கியா கிட்ட பேசாம அமைதியா இருக்காங்க. பாக்கியா ஜெனி ஜெனின்னு சொன்ன பிறகு, போதும் ஆண்டி, நீங்க பேசினது போதும், நான் கேட்டதும் போதும் சொல்லிட்டு அவங்க மனசுல இருந்த மனவேதனையை பாக்கியா கிட்ட கொட்டி தீக்குறாங்க.
ஜென்னி அப்பாவும் மகப்படுற வேதனையை தாங்காம பாக்கியா கிட்ட ரொம்ப ஹாஷா பேசுறாரு. ஜென்னி பாக்கியாவை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அதையே சொல்லி பாக்கியா மனசை வேதனைப்படுத்துறாங்க. ஜென்னி தான் பேசுறத நியாயப்படுத்துறாங்க. அவங்க அப்பாவும் கேட்குறாரு, உங்களுக்கு அந்த கவுன்சிலருக்கும் ஏதோ பிரச்சனையான்னு கேட்டதும் ஆமாங்கன்னு சொல்கிறாங்க பாக்கியா. அவர் மனசில் உள்ள ஆதங்கத்தை கொட்டி தீக்குறாரு. ஜெனி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன், இப்போ நீ வருத்தப்பட்டு நிற்கிறதுக்கு நான் காரணமாக இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க பாக்கியா.
நீ கவலைப்படாத, இன்னைக்கே நான் செழியனை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து புறப்படுறாங்க. செல்வியும் சொல்லிக்கிட்டு புறப்படுறாங்க. செல்வி சொல்கிறாங்க, அக்கா நீ இப்போ எங்கே போக போகிற? நீ தான் செழியன் இல்லாமல் வீட்டுக்கு போகிறதில்லன்னு சொல்லியிருக்கியே, எங்கள் வீட்டுக்கு வா போகலான்னு சொல்லி சொல்கிறாங்க செல்வி.
நீ வீட்டுக்கு போ செல்வி, என்னை பத்தி கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. அக்கா உன்னை விட்டு நான் எப்படிக்கா போவேன்னு சொல்றாங்க செல்வி. அந்த சமயம் பார்த்து அங்க ஒட்டி இருந்த போஸ்டரை பாக்குறாங்க. தெய்வ சிகாமணி அமைச்சரோட படத்துக்கு வாழ்த்து சொல்லி கவுன்சிலர் போஸ்டர்ல கை கூப்பி நிக்கிறாரு. இந்த கவுன்சிலருக்கு ரொம்ப செல்வாக்குக்கா, அதான் இப்படி ஆடுறாருன்னு செல்வி சொல்றாங்க. அந்த சமயம் வண்டியில வந்தவங்க வெளியே இறங்கி வந்து இந்த போஸ்டரை கோபமா பார்த்துட்டு பேசுறாங்க. அதுல பெருமாளும் இருக்கிறாரு. இன்னைக்கு அமைச்சர் வந்ததும் இவனோட யோகிதைய சொல்லி பதவியிலிருந்து தூக்கியே ஆகணும்னு கொலை வெறியில இருக்காங்க. உடனே கார்ல ஏறி அமைச்சர் தெய்வ சிகாமணி வீட்டுக்கு போறாங்க. பாக்கியாவும் செல்வியும் அவங்களுக்கு பின்னாடி அவங்கள பின்தொடர்ந்து போறாங்க. செல்வி எதுக்குக்கான்னு கேக்குறாங்க. அவங்க மூலம் நமக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாங்க பாக்கியா. அங்க போய் பார்க்கக்குள்ள அமைச்சர் இன்னும் வரலன்னு தெரியுது. எல்லாரும் வெயிட் பண்றாங்க. பாக்கியா அவங்க கிட்ட பேச நினைக்கிறாங்க. அப்ப ஒரு கார்ல கவுன்சிலர் வந்து இறங்குறாரு. பாக்கியாவை பார்த்த கவுன்சிலருக்கு ஷாக்கு. இங்க என்ன மேடம் பண்றீங்கன்னு கேக்குறாரு. மினிஸ்டரை பார்க்க வெயிட் பண்றோம்னு சொல்றாங்க. கவுன்சிலருக்கும் பாக்கியாவுக்கும் நிறைய வாக்குவாதம் நடக்குது. அதுக்கு பிறகு கவுன்சிலர் உள்ள போறாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பெருமாள் இன்னும் சில பேரும் வெளியே வர்றாங்க. உங்களுக்கும் அந்த கவுன்சிலருக்கும் என்னம்மா பிரச்சனைன்னு கேக்குறாரு பெருமாள். பாக்கியா நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லி அமைச்சரை பார்க்க உதவுங்கன்னு சொல்றாங்க. அவரும் சரிம்மா நீங்க வெளியே இருங்க, அமைச்சர் வந்ததும் அவர்கிட்ட உங்களை கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்றாரு. சொல்லிட்டு இருக்கக்குள்ள அமைச்சரோட கார் வருது. அமைச்சருக்கு பிறந்த நாள், அதனாலதான் எல்லாரும் காத்திருக்காங்க. அமைச்சர் கார் உள்ள போனதும் எல்லாரும் அமைச்சருக்கு சால்வை போத்தி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. செல்வி பாக்கியா கிட்ட என்னக்கா அவர் இன்னும் வெளியே வந்து நம்மள கூட்டிகிட்டு போகலையேன்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணலாம், கண்டிப்பா அவரு நமக்கு உதவி செய்வாருன்னு நம்பிக்கையா காத்திருக்காங்க பாக்கியா. நன்றி.